விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் மயிலம்பாடியிலிருந்து ஒலகடம் போகிற வழியில் கூனக்காபாளையம் பஸ் ஸ்டாப்பு, அதாவது பிரித்தியங்கராதேவி கோயில் போகிற வழியில் மெயின் ரோட்டிலிருந்து கட் ரோட்டில் ஒரு 60 அடி தூரத்தில் கட் ரோடு பேஸ் ஒரு 70 அடி ரோடு பேஸ் கொண்ட ஒரு 65 சென்ட் பார்க்க வந்திருக்கிறேங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க. மொத்தம் இதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 65 சென்ட். இப்போ நம்ம வந்து இந்த பச்சை வலை கட்டிக்கிற ஏரியா தான் குபேர மூலை. இப்போ அந்த கரண்ட் மரம் இருக்கிறது வந்து வாயு மூலைங்க. இல்லை, அந்த கரண்ட் மரம் இருக்கிற மூலை வந்து அக்னி மூலை. இப்போ நேராக பார்க்குறீங்களா அந்த வாழைக்காடு அந்த கடைசி வரைக்கும் நீளம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 600 அடி, அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு 70 அடி வருங்க. மொத்தம் ஒரு 65 சென்ட். எந்த மூலையும் கட்டாகாது. செவ்வக டைப்பில் அந்த காடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்டினோட விலை 1,60,000 ரூபா சொல்கிறாரு. மேலும் கணிசமான முறையில் குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த நிலம் தேவைப்பட்டால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிலம் சம்மந்தமாக ஏதாவது தேவைப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.